இரவாடிகள் ஏதாவது பார்க்கலான்னு போகும்போது ஒரு வண்ணத்துப்பூச்சி தலைகீழா தொங்கிட்டு இருந்துச்சு. இரவு நேரத்தில் பொதுவாக வண்ணத்துப்பூச்சிகள் இந்த மாதிரி தான் அமர்ந்திருக்கும். ஆனால் இங்கே ஒன்று வித்தியாசமான முறையில் தலைகீழா இருந்துச்சு. சரி, என்னன்னு பக்கத்தில் போய் பார்த்தா உருவ மறைப்பில் இருந்த முட்கால் சிலந்தி என்று சொல்லக்கூடிய லினிக்ஸ் ஸ்பைடர் ஒரு வண்ணத்துப்பூச்சியை பிடிச்சி வேட்டையாடி வச்சிருந்துச்சு. அது என்ன வண்ணத்துப்பூச்சி அப்படின்னா வெந்தய வரியன்னு சொல்லக்கூடிய பிளெயின் டைகர். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருந்துச்சு. பொதுவா இந்த சிலந்திகள் பகல தான் ரொம்ப சுறுசுறுப்பா இயங்கும். ஆனா இரவுலையும் வேட்டையாடுறது பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமான விஷயமா தான் இருந்துச்சு. இந்த சிலந்திகள் காலில் உள்ள முட்கள் மூலமாகவும் தன் வாயை வச்சும் அந்த வண்ணத்து பூச்சி கீழே விழுகாம இருக்காக நல்லா ஸ்ட்ராங்கா பிடிச்சிருந்துச்சு. சரி, எப்படி இந்த சிலந்தி பூச்சி இவ்வளோ ஒரு வண்ணத்து பூச்சியை சாப்பிடும் அப்படின்னு பார்க்கும்போது இது என்ன பண்ணுது அப்படின்னா அந்த வண்ணத்து பூச்சியில உடம்புல சிறுசா ஒரு ஓட்டையை போட்டு அதுக்குள்ள இருந்து எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்துட்டு அந்த மீதி முள்ள சும்மா இருக்க உடம்ப கீழே விட்டுரும். இப்படிதான் இந்த சிலந்தி பூச்சிகள் வண்ணத்து பூச்சியை வேட்டையாடி சாப்பிடுது. இது பார்க்கறதுக்கே அழகாகவும் ரம்மியமாகவும் இருந்துச்சு. இது இயற்கையிலேயே கட்டமைக்கப்பட்ட ஒரு உணவுச் சங்கிலி. இதை உடைக்கிறதுக்கோ இல்லை பறிக்கிறதுக்கோ எந்த ஒரு உரிமையும் நமக்கு கிடையாது. அன்னைக்கு நல்ல பௌர்ணமி வேறையா, அதனால அதோட மூன்லைட் டின்னரை கெடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதை தொந்தரவு பண்ணாம அங்கன்னு கிளம்பிட்டோம்.